ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா கா கா வரிசையுடைய அழகிய ஆண் குழந்தை பெயர்கள் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குறபடியான பேர் இதில் இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கணேஷ், கண்ணன், கதிர், கதிரவன், கதிரேசன், கதிர்வேலன், கதிர்வேல், கந்தர், கமல், கரிராஜ், கருணா, கருணாகரன், கருண், கருணேஷ், கலாநிதி, கலை, கலைச்செல்வன், கலைமணி, கலைப்பிரியன், கலைமாறன், கலை அரசன், கவி, கவின், கவிராஜ், கவின்குமார், கணியன், காசி, காசிநாத், காமராஜ், கார்த்தி, கார்த்திகேயன், கார்த்திக் ராஜா, காளிதாஸ், கபில், கபிலேஷ், கமலேந்திரன், கமலேஷ், கமுக், கரீம், கருணாஸ், கவன், கவினித், கபீஷ், கலீன், கர்ணேஷ், கஜன், கனிஷ்க், கார்கி, காமேஸ்வர், கார்த்தீஸ், கங்காதரன், கணேஷு, கந்தன், கரண், கஸ்தூரி ராஜா, கைலாஷ், கண்ணன். இதில் எது பெஸ்ட் நேம் நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வைங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.